40 நாட்கள் சர்ச்சில் வந்து பெண்களாய் கூடி உபவாசித்து ஜெபிப்பது வழக்கம். அப்படி ஒரு ஆண்டு ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நாளில் அதிகமாக தியானித்தது இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தை குறித்து, அந்த பாடல்கள், அவருடைய வல்லமையை குறித்து, அவருடைய வல்லமை இயேசு கிறிஸ்து நமக்காக சிந்தின இரத்தத்தின் வல்லமையை குறித்து அதிகமாக தியானித்து தியானித்து அந்த 40 நாட்களையும் நாங்கள் ஜெபித்து வந்தோம். அது முடிந்த பிறகு நான் நினச்சேன், ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை குறித்து நாங்கள் தியானிச்சிருக்கிறோம், அந்த இரத்தத்தின் வல்லமையை நான் பார்க்கணும், அது எவ்வளவு மேன்மையானதுங்கிறத அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு விட்டுட்டேன். ஆனால் அதே நாட்களில் மே மாதம் வந்து விட்டது. ஏப்ரல் முடிந்து மே வந்து விட்டது. மே மாதம் ஒரு விபிஎஸ் நடக்குது. அப்போ அன்னைக்கு தான் விபிஎஸ்க்கு போயிட்டு முடிச்சிட்டு கடைசியில் ஒரு 2 நாளைக்கு முந்தி கேசட்டை கொடுத்து விட்றாங்க. கேசட் கொடுத்து அந்த பாட்டை நான் எங்கள் வீட்டில் பாடி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அப்போ வந்து நாங்கள் மில்லில் ஒர்க் பண்ணதுனால அந்த ஹாஸ்டலில் நிறைய பெண் பிள்ளைகள் இருப்பாங்க. அப்போது அந்த ஹாஸ்டலில் ஏதாவது ஒரு பிரச்சனை பிள்ளைங்களுக்கு முடியலைன்னா எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க ஜெபிக்கும்படியாய். அப்போ நான் ஜெபித்து நாங்கள் அனுப்புவோம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த வார்டன் அக்கா வந்து இங்கே ஒரு பெண்ணுக்கு முடியாமல் ரொம்ப பிசாசின் பிடியில் அந்த பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறா, இங்கே கூட்டி கொண்டு வர முடியாது, நைட்டு ஒரு 9:30 10 மணி இருக்கும், நாங்கள்லாம் படுக்க போகும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் ஜெபிக்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. எனக்கும் அந்த பழக்கம்லாம் கிடையாது. நான் அப்படி போய் பிசாசை போய் பார்த்து ஜெபித்து எனக்கு பழக்கம் கிடையாது. ஆனாலும் அவங்க கூப்பிட்டம்போது என்னால் முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் மட்டும்தான் போனேன். என்னுடைய மகள் சின்ன பிள்ளையா இருக்க, அவளை கூட்டிகிட்டு போக முடியாது, என்னுடைய கணவர் வர முடியாது, அங்கே ஹாஸ்டலுக்குள்ளே வரக்கூடாது அவங்க. இப்போ நான் மட்டும் போகிறேன். இப்போ எங்கள் வீட்டில் எல்லாம் சொல்கிறாங்க, நீ போ, நான் உனக்காக இங்கேருந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் ஆண்டவர் என்னை பலப்படுத்தினார். எப்படின்னா, விபிஎஸ்ல ஒரு பாட்டு ஓடிக்கொண்டு இருக்கிறது எங்கள் வீட்டில். இருள் கண்டு பயந்திடாதே, தனிமையில் கலங்கிடாதே, இயேசு உந்தன் பக்கம் இருப்பார், பாதுகாப்பு கொடுத்திடுவார், செல்லமே தங்கமே அப்படின்னு அந்த பாட்டு வருது. கரெக்டாக அந்த நேரம் அந்த பாட்டு ஒலிக்கும்போது என்னுடைய பேர் ஜெனிஃபர் தங்கம். அதனால் ஏசப்பா என்னைய பார்த்தே சொன்ன மாதிரி இருந்துச்சு, தங்கமே நீ பயப்படாத, இருளாக இருக்குன்னு பயப்படுறியா, தனிமையாக போகிறேன்னு பயப்படுறியா, நான் உன் கூட வருவேன், உனக்கு பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன மாதிரி உடனே எனக்குள்ள ஒரு தைரியம் வந்தது. நான் கிளம்பி போனேன். அப்போ என்ன செஞ்சேன்னா, எங்கள் வீட்டில் ஒரு ஜெப எண்ணெய் இருந்துச்சு, யாரோ கொடுத்தது. அதை மட்டும் கையில் கொண்டுட்டு எனக்கு எப்படி ஜெபிக்கணும் என்ன செய்கிறதெல்லாம் தெரியாது. நான் போனேன். அங்கே ஹாஸ்டலுக்குள்ளே போய் பார்த்தா ஒரு ரூமுக்குள்ளே ஒரு பிள்ளையை வச்சு 10 பிள்ளைகள் உட்கார்ந்து சுற்றி உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
உட்கார்ந்து அந்த பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. அது என்னென்னலாமோ பேசுது. பேசிக்கிட்டு எனக்கு அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு சொல்லி எனக்கு என்ன செய்யனே தெரில. உள்ளே போய் ஆண்டவரே நான் இதை எப்படி என்ன செய்ய அப்படிங்கும்போது நான் நின்று வேற ஒன்றும் செய்யலை, ஒரு பாடல் பாடினேன். அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பேன், இயேசுவின் ரத்தம் எந்தன் பாதுகாப்பு, பயமில்லை வெற்றி எனக்கு. அந்த பாடலை பாடிட்டு ரத்தம் ஜெயம் அந்த பாடலையும் பாடிவிட்டு என்ன செஞ்சேன், என் கையில் இருந்த அந்த எண்ணெய் பாட்டிலை எடுத்து ஒரு சொட்டு எடுத்து அந்த பிள்ளை படியே உட்கார்ந்துருக்கு, இயேசுவின் ரத்தம்னு அந்த பிள்ளை நெத்தியில் போட்டேன் பாருங்க. அது உடனே என் கையை தட்டி விட்டுட்டு என் மேலே பூசாத, நான் வேற பிள்ளை அப்படின்னு சொல்லுது. எனக்கு ஆடிட்டேன். ஆண்டவரே நான் கூட விசுவாச குறைவால் போட்டேன், சும்மா தான் அந்த பிள்ளை நெத்தியில் எண்ணெய் தான் இயேசுவின் ரத்தம்னு சொன்னேன். ஆனால் அந்த இயேசுவின் ரத்தங்கிற சொல்கிறதுல அந்த வல்லமை அந்த பிசாசுக்கு தெரிஞ்சிருக்கு. எனக்கு நீங்கள் வெளிப்படுத்திட்டீங்கப்பா, அதுக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு அப்படியே விழுந்துட்டேன். நான் இன்னொரு தடவை போட்டேன், ஒன்றுமே பண்ணலை. அது அது பாட்டுக்கு விழுந்துச்சு. அப்புறம் எழும்பிச்சு. அது தான் பேரை சொல்லி எனக்கு பசிக்குது சாப்பிட. பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், இது என்ன எங்களுக்கு தாங்க எங்களுக்கு தாங்க அந்த எண்ணெயேன்னு கேட்குதுங்க. இப்போ இயேசுவின் ரத்தம்னு சொல்லி அந்த பிள்ளைங்கக்கிட்ட சொல்லிட்டு அந்த பிள்ளை நல்ல தெளிவாயிடுச்சு. நான் ஒன்றுமே பண்ணலை. ஒருவேளை அந்த இடத்துல நான் ஜெபித்திருந்தேன்னா, நான் பின்னால் உணர்ந்தேன், நான் ஜெபித்திருந்தேன்னா நான் ஜெபித்து அந்த பிசாசு போச்சுன்னு நினைப்பேன். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் வீட்டுக்கு வந்து நினைக்கும் பொழுது தான் நான் தெரியுது, நான் யோசிக்கிறேன், ஆண்டவரே நாங்கள் உங்கள் பாதத்தில் உட்கார்ந்து ஜெபித்த நாட்களுக்கு அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தின் வல்லமையை நீங்கள் அறிய வச்சுங்க. எனக்கு புரிய வச்சாங்க. அந்த ரத்தத்தில் எவ்வளவு வல்லமை இருக்குது. ஒருவேளை பிசாசு நடுங்குது. இன்னைக்கு பரம்பரை பரம்பரையாக இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தை குறித்து நம்ம பாடுறோம், பேசுகிறோம், நமக்கு அந்த உணர்வு இல்லை. அது ரத்தம்னு சொன்ன உடனே நடு நடுங்க வைக்கிறது. ஆச்சரியப்பட்டேன். ஏசப்பாக்கு நன்றி சொல்லி போய் ஒரு 10 நிமிஷத்தில் திரும்பி வந்துட்டேன். நாங்கள் கோட்ரஸில் இருப்போம். கோட்ரஸில் வரிசை வீடு இருக்கும், ஒரு 5-6 வீடு இருக்கும். எல்லாரும் வெளியே நின்று பார்க்குறாங்க, அந்த அக்கா பேய் விரட்ட போனாங்க, எப்படி விரட்டிட்டு வராங்கன்னு பார்ப்போம். நீ என்ன வந்துட்டா, என்ன உடனே வந்தாச்சு உடனே வந்தாச்சு. நான் ஒன்றுமே செய்யலை, ஏசப்பா அந்த இடத்துல வந்தாங்க, அது ஓடி போயிடுச்சு, அவ்வளோதான். இயேசுவினுடைய ரத்தத்தின் வல்லமை அவ்வளவு பெரியது. நான் ருசித்து கொண்டேன், நான் ருசித்தேன். நிறைய பேருக்கு அதை நான் சொல்லுவேன், இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தின் வல்லமை அவ்வளவு பெரியது, அவ்வளவு பெரியது. ஒருவேளை அன்னைக்கு இந்த பேர்பிளாங்குளம் போயிட்டு வரும்போது கூட அவங்க ஆடியோ செட்டில் உள்ள ஒரு தம்பி எங்களோட டீ குடிக்கும்போது பேசிக்கிட்டு இருந்தாப்புல. அப்போ அவங்க வீட்டில் உள்ள குடும்ப பிரச்சனைகள், அந்த சில போராட்டங்களை சொல்லும் பொழுது நான் இந்த சாட்சியை சொல்லி அந்த இடத்துல அந்த தம்பிக்கு இந்த இயேசுவின் அங்கே கொடுத்த எண்ணெய் பாட்டில் இருந்துச்சு, ஜெப எண்ணெய், இதை இயேசுவின் ரத்தம் போடுங்க, இயேசுவின் ரத்தத்தில் அவ்வளோ வல்லமையாக இருக்குது, நீங்கள் விசுவாசத்தோடு போடுங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்னு சொன்னேன். உண்மையிலே நான் அறிந்து கொண்டேன். இன்னைக்கு ஒருவேளை நம்ம அறியாமல் இருக்கிறோம் நிறைய நேரங்களில். ஏசப்பாட்ட நம்ம உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுது, ஒருவேளை இந்த முழு இரவு ஜெபத்தில் நம்ம ஆண்டவரிடத்தில் அமர்ந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவருடைய வல்லமையை நமக்கு விளங்க காட்ட வல்லமை உடைய நாம் வல்லமை உடைய தேவனாயிருக்கிறார். நாம் தான் அநேக நேரங்களில் அது அசட்டையாக போயிடுறோம். எப்பெல்லாம் ஆண்டவருடைய பாதத்துக்கு வாரோமோ அப்பெல்லாம் ஏசப்பா என் கூட பேசுங்க, எனக்கு உன்னை கற்றுத்தாங்க, என் வாழ்க்கையில் நான் உம்முடைய அன்பை ருசிக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டு பார்த்தோம்னா நிச்சயமாய் தேவன் பெரிய காரியங்களை செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். நான் ஸ்கூலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்னோட ஒரு போதகர் அம்மா இருந்தாங்க. அவங்க வந்து நிறைய மியூசிஷியன், அவங்களும் ஒரு போதகருக்கு படிச்சிருந்தாங்க, நிறைய படிச்சிருந்தாங்க, யார்கிட்டையும் ரொம்ப பேச மாட்டாங்க. நான் ரூமில் ஸ்டாஃப் ரூமில் உட்காந்துருக்கும்போது ஒரு நாள் என்கிட்ட கொஞ்சம் பேசுவாங்க. பேசும்போது அவங்க சொன்னாங்க, இந்த ரூம் பையன் ஊர்லேருந்து வரான், எனக்கு இங்கே வர சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது, பேரனை கொண்டுக்கிட்டு. நாங்கள் ஏம்மா வர சொல்லக்கூடாதுன்னா, அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பிசாசின் கிரியை இருக்குது. எப்படி சொல்கிறீங்க? ஐயா பெட்டில் படுத்து கிடந்தா ராத்திரி திடீர்னு கீழே விழுந்துடுறாங்க, அந்த பிசாசு ஐயாவை தள்ளி விட்டுருதுன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அம்மா நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க? நான் இந்த சாட்சியை சொன்னேன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமையை சொன்ன உடனே அம்மாவுக்கு ஆச்சரியமாயிற்று. அவங்க சொன்னாங்க, நான் இன்னைக்கு நைட்டு போய் இந்த இயேசுவின் ரத்தம்னு சொல்லி ஜெபித்து எண்ணெய் பூசுகிறேன், நீங்கள் யார்கிட்டையுமே சொல்லிடாதங்கன்னாங்க. அடுத்த நாள் காலையில் வந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக வந்தாங்க. நான் ஜெபித்தேன், கர்த்தர் ஐயாவுக்கு நல்ல நித்திரையை கொடுத்தாங்க, கீழே விழலை, இப்போ தைரியமாக இருக்கிறேன். அவங்க சொன்ன வார்த்தை, நான் எவ்வளவோ பட்டங்கள் படித்திருக்கிறேன், வேதத்தில் ஒரு போதகர் பட்டத்தையும் அவங்க படித்திருக்கிறாங்க, ஒரு மியூசிஷியன் பட்டத்தை படிச்சிருக்கிறாங்க, சிறந்த ஞானி. நான் எல்லாவற்றையும் படித்திருந்தேன், ஆனால் அந்த இயேசுவினுடைய ரத்தத்தின் வல்லமையை நான் அறியாமல் போயிட்டோனே. இன்னைக்கு நாம கூட நிறைய நேரங்கள் அப்படி இருக்கிறோம்ல. நமக்காக ஜீவனை கொடுத்த அந்த இயேசுவினுடைய ரத்தத்தின் வல்லமை அவ்வளவு பெரியது. நீங்க விசுவாசித்தா எதை கண்டும் பயப்பட வேண்டாம். தனிமையா, இருளா, பிசாசின் போராட்டங்களா, பில்லி சூனிய கட்டுகளா, எதுலையும் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையை நம்ம நினைச்சொன்னோன்னா விசுவாசத்தோடு சொல்லும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஒரு பிசாசு நடு நடுங்குது. அதை சொல்லும்போது இன்னைக்கு நமக்கு விசுவாசம் இல்லையே அப்படின்னா நம்முடைய ஜெபக்குறைவு தானே காரணம். நான் இன்னைக்கு ஆண்டவருடைய ஒருவேளை வரும்போது ஒருவேளை ஐயா ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லிட்டான்னா நான் என்ன செய்ய சொல்லுவேன் ஆண்டவரே என்பதான். ஆண்டவர் எனக்கு இதை தான் சொல்ல சொன்னாங்க, நீ இதை போய் சொல்லு.
அவ சொல்லும்போது, அவ ஞான செல்வி சொல்லும்போது, அக்கா உங்களை ஜெபிக்க தான் கூப்பிட்டாங்கன்னாங்க. ஆனால் அங்கே வரும்போது ஏதோ ஆண்டவருடைய திட்டம், நோக்கம் இந்த இடத்துல உங்கள் மத்தியில். ஒருவேளை நீங்களும் கூட அநேக நேரங்களில் பயந்து போய், யார் எனக்கு விடுதலை கொடுப்பார், என் வாழ்க்கையில் இத்தனை போராட்டம் வருதே, இத்தனை பிசாசின் போராட்டங்கள் இருக்குதே, எதை கண்டும் பயந்து கொண்டு இருக்கிறேனே, யார் எனக்கு விடுதலை கொடுப்பாருங்கிற நோக்கத்தோடு நீங்கள் அமர்ந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவராகிய சிலுவையில் இயேசு கிறிஸ்து தன்னுடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தை சிந்தி சத்ருவின் தலையை நசுக்கினார். அவன் அந்த ஒண்ணுக்கு தான் பயப்படுவான், இயேசுவின் நாமத்துக்கும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்கும். அதனால தான் வசனம் சொல்லுது, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். அது நமக்கு கர்த்தர் கிருபையாய் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில எந்த போராட்டங்கள் இருந்தாலும் அவர் விசுவாசித்து சொல்லுங்க, நான் அதை பயன்படுத்தி நான் அதிக நன்மைகளை பெற்றுக்க சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளோ அந்த வல்லமை வந்து நம்ம விசுவாசித்து போடும் பொழுது, விசுவாசித்து அதை உறுதியாய் பற்றி கொண்டு செயல்படும் பொழுது அந்த மேன்மை வந்து அவ்வளவு பெரிதாக இருக்கும். என் மேன்மை அவ்வளவு பெரியது. இன்னைக்கு உங்களுக்கு ஒருவேளை யாரோ ஒருவர் பாரத்தோடு உட்கார்ந்துருக்கிறீங்க, கர்த்தர் நிச்சயமாய் கிரியை செய்வார். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் தைரியமாக இயேசுவின் ரத்தத்தை சொல்லி நீங்கள் ஜெபித்து போகிற. நிறைய பேருக்கு நான் ஜெபித்திருக்கிறேன். நிறைய பேர் எங்கள் சர்ச்சில் உள்ளவங்களே ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் சொல்லுங்கள், அந்த ரத்தத்தை சொல்லி நீங்கள் ஜெபிங்க, உடனே எனக்கு தைரியமாக இருக்கேன்பாங்க. அவங்கள சொல்லி பலப்படுத்தும் போது அவங்க சொல்ல சொல்ல அவங்க வாழ்க்கையில் அவங்க பலப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு நாமும் கூட செயல்படுவோம். ஒரு விசை கண்களை மூடி, ஆண்டவரே இப்பேற்பட்ட பிரச்சனைகளில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் விடுதலை கொடுக்கணும். ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தின் வல்லமையை நான் அறிந்து கொள்ளணும். ஆண்டவரே அது எவ்வளவு விலையேறப்பெற்றது, அது எவ்வளவு மகிமை உள்ளது. ஆண்டவரே அந்த இரத்தத்தின் வல்லமையை ஒரு பிசாசு அறிஞ்சு வச்சிருக்கிறான் நம்மை வீழ்த்துவதற்கு. ஆனால் நாம அறியாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. யோசித்து பாருங்க, எத்தனை தடவை பாடுறோம், எத்தனை தடவை சொல்றோம். நம்ம வாழ்க்கையில வெற்றி ஏசப்பா நமக்கு சிலுவையில் எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொடுத்துட்டாங்க. நீங்க வாஞ்சையோடு கேட்டீங்கன்னா நிச்சயமாய் நிச்சயமாய் ஏசப்பா நமக்கு கிருபை தருவாங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கப்பா, உங்க அன்பை நான் உணரணும் ஆண்டவரே, உங்க வல்லமையை நான் உணரணும் ஏசப்பா. அவர் எவ்வளவு மகத்துவம் உள்ள தேவன், எவ்வளவு அன்புள்ள தேவன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்போமா?
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான காலை வேளையில உம்முடைய இரத்தத்தின் வல்லமையே இயேசுவே எங்களை அறிக்கையிட கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக தகப்பனே உமக்கு நன்றி அப்பா. இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆண்டவரே இந்த இடத்துல இருக்கிறவங்க ஒரு பயத்தோடு இருக்கலாம் ஏசப்பா, பிசாசின் கட்டுகளோடு போராட்டத்தோடு இருக்கலாம் ஆண்டவரே. இயேசுவே அவர்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியாய் உம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தினீங்களப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம். பில்லி சூனிய கட்டுகளினால பாதிக்கப்பட்டு இருக்கலாம் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரப்பா. உம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தின் வல்லமைக்கு முன்பதாக எந்த பிசாசின் கிரியைகளும் நிற்க முடியாது என்பதை நாங்கள் அறிக்கையிட்டு ஸ்தோத்தரித்து செபிக்கிறோம். விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே, விடுதலை உண்டாகட்டும். இங்கு சுற்றி இருக்கிற கிராமங்களில் பிசாசின் பிடியில் அகப்பட்டு கிடக்கிற ஜனங்களுக்கு உம்முடைய ரத்தத்தின் வல்லமை விளங்கப்படுவீராக. இயேசுவின் நாமத்தினால விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே, விடுதலை உண்டாகட்டும் அப்பா. இயேசுவே நீர் அப்படியே செய்ய போகிற தேவனாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். நாங்களும் அதை விசுவாசித்து ஒவ்வொருவரும் விசுவாசித்து இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய் கர்த்தர் ஒவ்வொருவரையும் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே உங்க கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோப்பா. இந்த காலையில புதிய கிருபையினால் எங்களை நிரப்பினதற்காக நன்றி. உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.